திரைப்படத்தின் முன்னோட்டத்திற்கும் இசை வெளியிட்டு விழா வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளே

எல் ராஜா எாருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியும் வந்துருச்சு அங்க காந்தி தான் வரல சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லல ஏன் வரல இப்ப நான் ஒரு தன்னா சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்பந்தப்பட்டதுனால சொல்றேன் காடா கத்தனை கரடியா கத்தனை எவ்வளவு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நான் மொத்தமாக இந்த இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனால் நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீமில் யாருமே சொல்ல மம்தா பானர்ஜி சொல்லலை சரத்பவார் சொல்லலை ஆனால் இங்கே திமுக காரங்களும் சொல்லலை அதனால அவர் வரல இப்ப என்ன ஆனங்கன்னா இல்ல இந்த ரசிச்சாராயத்துக்கு பெரிய விஷயம் இதெல்லாம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணி வந்தாங்க பத்தொம்போதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி ஒரு இப்போ பத்தாவது ஆண்டு தாண்டி இப்போ ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க அதை பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்த பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ பேரரசெல்லாம் இருக்கார் பல பேர் ஆதாயம் பெறவங்க இருக்கலாம் அது வேறு விஷயம் ஆனா அது ஏமாத்தி பிழைக்காத ஏமாத்தி ஒருத்தனும் வராத மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமா சரக்கு வித்ததே அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்துல ரெண்டு பிளாட்டை வித்து போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா நின்னு அவ்வளவு பெரிய அனுபவங்களை சந்திச்சேன் நான் அதை சொல்லி உங்களை சுகத்துல அடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியும் இல்லையா இப்ப சமூக நீதி பத்தி ரொம்ப பேசுனாங்க டைரக்டர் ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை பேசிட்டு தான் இருக்கீங்க அது இல்லாம அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் இந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்கே ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசு அவர்கள் சந்திரவை பத்தி நீ வாத்தியாரு அவர் எந்த கோணத்துல எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க சந்திர ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சுதான் ஜெய் பீம் படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி கூட அதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல எல்லாம் சொல்றாங்கல்ல நிர்மலா சீதாராமன் ஏங்க போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா ஏன் என்னமா பொண்ணு பொன் ராதாகிருஷ்ணன் போடுங்க நம்ம தோத்து போனாங்களே கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க எந்த ஜாதிகாரங்களே எங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காம ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாளாக்கிட்டு

இவ்வளவு செலவு எவ்வளவு எவ்வளோ போராட்டம் எங்கேப்பா சமுந்திரம் போய்ட்டாரா என்ன மாட்டாரு பஞ்சா இல்லை இப்போ வந்து எல்லாமே ஒரு புடிச்சு பிடிச்சிருச்ச ஒரு அது என்ன பிடிச்சிருச்ச பிள்ளையாரா அது பிள்ளையார்னு சொல்லி கூட இருப்பான் மந்திரிச்சி விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஹீரோவாக நடிக்கிறாங்க அதுக்கு என்ன சில சேனல் இருக்கு அதுக்கு அந்த டாப்ல இருக்கிற கம்பெனிகள் இருக்கு அவங்களால இவங்களுக்கு இவங்களால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசு எல்லாம் எல்லாம் கவலைகாரம் பண்ணி அரவுகாரம் பாவம் ரஜினி சார் அவருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது எழுபது ஐம்பது வயசு அவருக்கு பாருங்க ஈரோடி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் இருக்கு ரொம்ப கஷ்டம் ஏன்னா நான் இன்னொருத்த மண்டியா இருக்கணும் தப்பாக இல்லை நிறைய சொல்கிறேன் அது யாருப்பா ஐசி அவங்களுக்கும் வயசாகிடுச்சு அதுவும் கொஞ்சம் கரண்டு தட்டிடுச்சு இப்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க நடிக்கவே வச்சு நடிக்கணும் போகுது எனக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காச வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆலியர் படம் வரும் அவனு உட்கார்றது இல்லை பில்டப் பண்றாங்க எல்லாமே பில்டப்பு பில்டப் சினிமா போயிட்டு இருக்கு இப்படியே போயிட்டு இருந்தேன் இப்படி

எப்படி இருப்பேறா அவன் சிறந்து குளிச்சு அது என்னென்னமோ வைக்கணுமோ வச்சு ரிமோட்டோலாம் எல்லாம் பண்ணி இந்த பையன் கேக்கு ஆரம்பத்துலேருந்து சண்டை போட்டாங்க நந்தினி இந்த ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது ஒருத்தே இல்ல லட்சக்கணக்கான வைக்கிட்டு போகிறோன்னாங்க என்ன தெரியல நீ நான் விட்டு போ நல்லபடியாக அது ஐம்பது வருஷம் ஆண்டாப்புல துக்குளை காண்ணா மம்பள் மீன் துக்குளை ஐம்பது வருஷம் நாப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது முப்பது வருஷம் பேரு மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்க பணம் செல்லாம மக்களை கொலை பண்ணி வாட்டி உதச்சு இப்பவும் ஆஸ்பத்திரிகளும் எடுத்து வச்சிருக்காங்க கொரோனான்னு சொல்லிட்டு பிரச்சனையில பேசணும் இல்லையா முன்னாள் குழந்தை பாடுற எல்லா இடசிட்டியில இன்னைக்கு பாருங்க கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே

சார் அநியாயம் பண்ணுறாங்க கொரோனாக்கு ஏன்னா அதுக்கு இந்த பிரதமர் மோடி எவ்வளோ என்ன சொன்னார் இது பூஸ்டர் ருசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ருசி போடு அதுக்கப்புறம் என்ன பார்க்கு அழுக ஊருசி கடைசியில் பார்த்தா கோபம் அண்ணான்னு பஞ்சாயிரம் ஓடி பஞ்சாயிரம் ஓடி எவ்வளவோ இந்த தேர்தல் பார்த்து டொனு டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்காரே ஆட்டு போச்சு

அங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு போறான் ஒரே முஸ்லீம் கூட அது போடலாம் அராம்கா பைசா அப்படி ஒரு தூரம் பேசினேன் அடே ஐநூறுபா பிச்சை காசு காசு வாங்கிட்டு ரஞ்சாண்டு மாசத்துல நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதாக இருந்துட்டு முஸ்லீமான எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போனோம் திமுக தான் பெரியப்பா எல்லாமே திமுக தான் நகைமா இருக்கு அதாவது அதுக்காக சரின்னு சொல்ல வரல இவ்வளவு கல்வி நடக்குது பாருங்க இந்த சாராயம் சாவு நாடு காசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் காகியம் இல்லை அண்ணாவுக்கு அவர் ஆதரவு கொடுத்தாரு நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ வச்சாங்க கலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இறக்கிறாரு கதர்றாரு படிச்சு படிச்சுல படிக்கிறதும் தெரியும் போய் எப்பா தூக்காது காமராஜரையும் கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு போற கதறாரு அந்த சமூக வீணா போயிடும் நீ வந்து மது விலக்க இது ரொம்ப ரொம்ப தப்பு மது விளக்கு இருக்கணும் முடியாது

ஐயோ அது பொட்டி வீட்டுல நம்மதான் இருக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு எவ்வளவு அநியாயம் பண்றீங்க பாருங்க நீங்க என்ன பிரச்சனை எடுத்து இந்த நீட்டை பத்தி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்து இருக்குதான் வாயில ஏதோ வந்து ஏமாத்திட்டு தான் இன்னைக்கு நம்பி கைது நம்ம காவிரி தண்ணி வர போறது இல்ல முல்லைப்பெரியார் வர போறது இல்ல பாடகர்கள் தண்ணி வர போறது இல்ல ஈவினிங் இந்த சாதாரத்தை விற்று பிழைச்சி இதே நாட்டை நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நிறைவாகணும் இந்த பொய் திராவிடம் ஒளிக்கப்படமும் இந்த சூரியனும் சூரிய காந்தியம் இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களை நான் இயற்கை வந்து பாராட்டு சொல்கிறேன்னா அதுக்கான கட்டமைப்பு வேறு செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்த அப்புறம் ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காழ்ஷிப் கொடுத்து நடித்தது அவரும் தான் ரெண்டு கூடம் அவருக்கும் சரதுமாலை சர்வது ஒன்று இன்னொரு புது பையனோட ஒன்று தங்கமாளை தங்கச்சி ஆமாம் அவரும் பிள்ளை நாளே அறுபதும் பின்னாலே என்ன ஹீரோவை நடிக்க வச்சுங்க ஆனால் அருண் பண்ணியை உடவே இல்லை ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கெட்ட விட ஆனால் என்னதான் பண்ண அப்புறம் ஒண்ணும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டேன்

அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்கல ஒதுக்கணும் கண்டிப்பா இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் என்ன நாயும் பேசாது எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிஞ்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவங்க வச்சிருக்கானுங்க எத்தனை நாடுகள்ல எத்தனை கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் ஒரு வந்து ஒரு இயலாமை இல்லை

ரொம்ப கொடுமைங்க சரி ஆமா சூரிய கொடுமை ஆடை போட்டு வந்ததுதான்ப்பா இப்ப அண்ணா வச்சிருந்த கட்சி ஆடை போட்டு வந்து பண்றாங்க இப்போ நான் தனியா போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதுல ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்பயே சொன்னேன் சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் சட்டங்களா இல்லையா வெயில நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்க சட்டங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்காருங்க பேப்பர்ல போட்டீங்க அந்த நாலு பேருக்கு தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கணும்னு பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தா தான் இடம்ல மைய காமிச்சு விரலை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அப்போ இயலாம அந்த வேகாத வெயில வந்தாங்கல்ல செட்டாங்கல்ல அவங்களுக்கு ஏன் நசு கொடுக்கல நல்லது நல்ல பாய் இல்லை தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும் ஒன்று போட்டேன் அது பழையதான் சொல்லிட்டு வரேன் தேர்தல் ஆணையம் மோதி விட்டு போனேன் முன்னாடியே சொன்னேன் இன்னைக்கு சொல்றது என்னைக்குமே அப்படித்தான் வரீங்க அது அங்கே நடத்தப்படுது இல்லையா ரோட்டு போட வந்தேன் செத்து போனான்னா அவனுக்கு நஷ்டங்கள் கொடுத்தே ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் ஏன் இவ்வளவு கோடி கோடி பண்றீங்கள கூப்பிடுறீங்கள ரொம்ப ரொம்ப கொடுக்குறீங்க

பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் மலரணும் அதுதான் என்னோட ஆசை இந்த படம் சந்தான பரத சார் நடிச்சிருக்காங்க இந்த படம் நீங்கள் நிறைய படம் நீங்க டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் பார்த்தாங்க நீங்களும் நடிச்சுட்டே இருந்த இப்படி நீங்களும் அந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கள்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமசேலிகள் நம்ம கேட்டி இங்கே வரமாட்டேங்குது வந்தால் பயன்படுத்துக்கான கட்டமைப்புகள் உருவாக்கணும் ஐநூறு ரூபாய் கொடுத்து இப்போ தியேட்டருக்கு போனால் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள் பிரிக்கிறது இல்லை அது மீடிக்காத பார்த்தா ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணித்தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்போ வேட்பாளர்கள் என்ன அளவுக்குங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடி பரம கோடீஸ்வரன் தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆந்திராவில இருந்து பல இடத்துல பல கணக்கான கோடிகளை சொத்தா வச்சிருக்கான் அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்ல ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் குரல் கொடுக்கணும் செய்யணும்